சிறை இந்த ஆண்டு வெளிவந்த திரைப்படத்திலேயே வந்து எல்லார் மனதையும் கவர்ந்த ஒரு மாதிரி உணர்வு ரீதியாக நம்மளை வந்து புரட்டி போட்ட ஒரு படம் அப்படின்னா அது சிறைன்னு சொல்லலாம். ஏன்னா சிறை படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பு வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இயல்பு வாழ்க்கைங்கும் போது இந்த போலீஸ்காரவங்க லைஃப் அப்படின்னு ஒரு லைஃப் இருக்கு. அந்த போலீஸ்ல வந்து வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கு ஏற்படுற அந்த கஷ்டங்கள், அவங்களுக்கு வர்ற அந்த இடையூறுகள், அவங்க மேலதிகாரிகிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க எப்படிலாம் இவங்களை ட்ரீட் பண்றாங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில, அதாவது ஒரு டியூட்டிக்கு போறாரு அப்படின்னா சாதாரண கிடையாது. ஒருத்தனை இங்கேருந்து கூட்டு போய் ஒரு கேஸு, ஒரு கைதியை கூட்டு போய் ஒரு கோர்ட்டில் ஒப்படைச்சு அந்த கோர்ட்டில் அவங்க என்ன அன்னைக்கு சொல்றான்னு சொல்லிட்டு அடுத்த வாய்தாக்கு அந்த கைதியை கூட்டு வரணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இது வந்து வெளியில நம்ம பார்ப்போம், நாலஞ்சு பேர் இப்படி போயிட்டு இருப்பாங்க. ஆமாம், அந்த காவல்துறை அதிகாரி இருக்காரு, அவர் மாதிரி கூட்டு போறாரு கைதிகள் அப்படின்னு சாதாரணமாக நினைப்போம். நான் நடுவில் பாரிஸ் பக்கம் இங்கே நம்ம சென்னையில் அந்த பக்கம் போகும்போது, கோட்டை ஸ்டேஷன் தாண்டி போகும்போது ஒரு நாலஞ்சு கைதிகளை இதே மாதிரி வந்து சங்கிலி கட்டி அப்படியே கோர்ட் உள்ள இப்படி இப்படி கொண்டு போறாங்க. அதெல்லாம் நான் பார்த்தேன். அப்பெல்லாம் நமக்கு சாதாரணமாக இருக்கு, ஓகே. ஆனால் அதுக்குள்ள ஒரு கதை இருக்கு. அந்த கதையை மிக மிக அருமையாக அது கையாண்டிருக்காரு அப்படின்னு தான் சொன்னோம். அந்த கதையை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு தமிழரசன் அவர்கள். ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி டானாக்காரன் ஒரு படம் எடுத்தார், அதுவும் போலீஸ் பற்றி தான். அப்போ எனக்கு ஒரு டவுட் இருந்தது, சார் எப்போ பாரு போலீஸை பற்றி எடுக்கிறாரு, பயங்கரமாக எடுக்கிறாரு, போலீஸோட இந்த நேக்கு அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பயங்கரமாக இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. விஷயத்தை அப்புறம் தான் கேள்விப்பட்டேன். அவரே ஒரு காவல்துறையில் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சினிமா டைரக்ட் பண்ண வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, இது அவர் வாயால் என்ன சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் சொன்னாங்க. அப்போது அந்த அனுபவங்கள் தான் பேசுது. அந்த அனுபவத்தில் எப்படியெல்லாம் அதை வந்து கரெக்டாக அதை நம்ம ஸ்க்ரீனில் காமிக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் இந்த படத்துடைய டைரக்டர் சுரேஷ் ராஜகுமாரி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணன் என்ன எழுதி கொடுத்தாரோ அது அப்படியே, ஒரு சின்ன மாற்றம் கூட நான் பண்ணல, அது அப்படியே எடுத்திருக்கேன் அப்படின்னாரு. ஸோ அந்த அப்படியே எடுத்ததுனால வந்து அது இன்னும் சூப்பராக இருக்கு அப்படின்னாங்க எல்லாரும். இப்போ இந்த கதையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கதை. vikramprabhu கூட சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்ல ஒன்று இடத்துல சொல்லியிருக்காரு. என்னன்னா, நீயாவது முதல் படத்துல மாட்டு சாணியெல்லாம் ஆடுற மாதிரி நடிச்ச, யார் அந்த சின்ன பையன், அந்த லலித்குமாருடைய பையன், அவர் அந்த சின்ன பையன் அந்த அறிமுகமாக இருக்காப்புல, அவர் வந்து சொன்னாங்க மாட்டு சாணி ஆடுற மாதிரி நடிச்சேன், நான்லாம் யானை லத்தியவே ஆடுற மாதிரி நடிச்சேன், நானும் தம்பிராமையாலாம். அது முதல் படத்துல போனால் அப்புறம் அதுவே பழகிருச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய என்ன சொல்றதுன்னா ஒரு opportunity to act in different versatile character. அந்த வெர்சடைல் கேரக்டர் ஒன்று கிடைச்சிருக்கு, அதை வந்து ரொம்ப சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த பையன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. சரி, ஒரு வந்து வழக்கமாக சொல்லுவாங்க, ஒரு படம் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நான் பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறேன். தயாரிப்பாளர் இருக்கும்போது தயாரிப்பாளர் சொல்லுவாங்க, இந்த படத்தில் வந்து நானே நடிக்கலான் இருக்கேன்னு ஒரு சீன் வந்து நடிக்க வருவாங்க. இதை வச்சு ஒரு குறும்படமே எடுத்தாங்க ஒரு தடவை. தயாரிப்பாளர் வந்து ஆக்சுவலாக அந்த படத்தை எடுத்தது வந்து நலன் குமாரசாமின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, சரியாக ஞாபகம் இல்லை. இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு படமாக இருந்தது அப்போது. அந்த மாதிரி படம் எடுக்கும்போது அந்த தயாரிப்பாளருக்கு நடிப்பே வராது. ஆனால் இந்த பையனை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தயாரிப்பாளர் பையன் ஒரு ஹெசிடேஷன் கூட இருந்திருக்கலாம், இப்படி நடிக்க வைக்கிறது, வேற யாராவது நம்ம அந்த கேஸ்ட் பண்ணிட்டோம் இப்படி கூட இருந்திருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், was extraordinary acting, extraordinary acting. அந்த கோர்ட்டில் ஒரு சீனில் வந்து அழுவாப்புல, அந்த அழுவும் போது ஒரு வலி இருக்கும், என்னை எப்படியாவது காப்பாத்துருங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு வலி இருக்கும். எனக்கு இப்போ நினைச்சாலும் அது அப்படியே நமக்கு அழுக வந்துருச்சு. அப்படி ஒரு சீனாக இருந்தது. அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருந்தாப்புல. சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன் கூட, அந்த பொண்ணு எனக்காக வரும் சார் வெயிட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து இவர் லவ் பண்ணும்போது இதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு சொல்கிறது, அம்மாவுக்கு ஒன்றுன்னா துடிச்சு போகிறது, யதார்த்தமாக அடிக்கிறது, இது எல்லாமே பக்கா. அவ்வளோ சூப்பராக நடிச்சிருந்தாப்புல அந்த பையன். அவருக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்காலமே இருக்கு. அண்ட் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடித்த எல்லா நடிகர்களுமே பிரமாதமான நடிகர்கள் தான். எல்லாருமே வந்து இப்போதான் முதல் படம், ரெண்டாவது படம் இப்படி நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காங்க. சில முகம் தெரியாத நடிகர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, வேற ஏதாவது ஒரு படத்துல நடிச்சிருப்பாங்க, எங்கேயாவது பார்த்துருப்போம், ஒரு சின்ன ரோல் வந்திருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்கெல்லாம் கூட அந்த படத்துல அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்கிறாங்க. ஒரு ஷாட்டு கூட எனக்கு வந்து எப்படா அது இவ்வளோ ட்ரெயின் பண்ணி எடுத்தாங்களா, என்ன பண்ணாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க. ஒரு ஷாட்ல ஒரு பார்ல எங்கேயோ உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஷாட்டு, ஒரு தண்டை வந்து சிகரெட் பிடிச்சிட்டு அந்த புகை அவன் மேலே ஊதிட்டான்னு சொல்லிட்டு அவன் வேற ஒரு, அவன் வந்து இந்த கதைக்கே சம்மந்தம் இல்லாத, படத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு கேரக்டர் அப்படி வச்சுக்கோங்களேன், ஒரு காமன் மேன் கேரக்டர். அந்த கேரக்டர் இப்படி ஏஞ்சில்ல, ஏ என்ன மூஞ்சி மேலே போகிற அப்படிங்கிறது அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கான். அதுக்கு ஒரு கோவப்படுறதும் செம்மையாக இருந்தது. அப்போது இந்த கதையில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அந்த பர்டிகுலர் போலீஸ் ஆஃபீஸர் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் முன்கோபக்காரரு அப்படிங்கிறத வச்சு ஒரு ப்ரிலியூட் கொடுக்குறாங்க. சில பேர் சில படத்தில் அதை ஃபில்லராக காமிப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் அதை ஃபில்லராக இல்லை, அந்த முன்கோபக்காரங்கிறத காமிச்சிட்டு பின்னால் ஒரு சீனில் கரெக்டாக பார்த்தா அவரால் தான் ப்ராப்ளம் வரும். அப்போது அந்த ஒரு ஒரு கிளாரிட்டி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கதையில் அவன் தான் ப்ராப்ளம் கிரியேட் பண்ண போகிறான், அவனால தான் இந்த விஷயம் நடக்க போகுது, அவன் என்ன மாதிரி ஆளுன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிலியூட் கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த ப்ரிலியூட் கொடுக்கறதே சில பேர் வாலண்டியராக செய்வாங்க. அவங்களுக்கு ஃபோக்கஸ். ஒரு திரைப்படத்தில் என்ன முக்கியம்னா, நாம் கதைப்படி என்ன சொல்ல வரோம். இந்த இடத்துல நான் வந்து மறைந்த சினிமாட்டோகிராஃபர் ஜீவா அவர்களை ஞாபகப்படுத்தணும்னு இருக்கேன். ஜீவா வந்து ஒரு டைரக்டர்ஸ் ஃபோட்டோகிராஃபர்னுவாங்க. என்னன்னா, ஜீவா சூப்பர் ஃபோட்டோகிராஃபி பண்ணுவார். நீங்கள் இந்தியன் படம் பார்த்தா ஜீவா தான், காதலன் ஜீவா தான், ரன் படமும் ஜீவா தான். இப்போ இந்த கான்செப்ட் எடுத்துக்கும் போது என்னன்னா சார், காதலன் இந்தியன்லாம் வேற மாதிரி ஒரு லெவல் ஆஃப் சப்ஜெக்ட், ரன் வந்து ஒரு கமர்ஷியல் சப்ஜெக்ட். இந்த பக்கம் வருது, பிரம்மாண்டம் கிடையாது, ஆனால் சம கதை. ஆனால் என்னன்னா கதைக்கு என்ன கேமரா, டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேமரா என்ன. அதாவது டேரக்டர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு சொல்கிறார் அப்படின்னா, அப்படி சொல்லும்போது இதான் ஆங்கிள் அப்படின்னா அந்த ஃப்ரேமிங்கில் நீ என்ன காமிப்ப, அதை எவ்வளோ அழகாக காமிப்ப, என்ன சொல்ல வர. நீ கேமராவில் ஒரு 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 ஷார்ட் லைட்டில் தப்பாக வச்சா கூட இன்னொருத்தருக்கு ஃபோக்கஸ் போயிடும். அவ்வளோ முக்கியம் அந்த கேமரா. ஸோ இந்த படத்தில் இந்த கேமராவை வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துடைய அடிஷ்னலான விஷயங்கள் வந்து மியூசிக்கு, அதுக்கப்புறம் விக்ரம் பிரபுவோட சட்டில் ஆக்டிங் வாஸ் எக்ஸ்ட்ராடினரி. அந்த சட்டில் ஆக்டிங் வந்து சாதாரணம் கிடையாது. ரொம்ப யதார்த்தமாக ஒரு சீன் கூட அவர் நடித்த மாதிரியே இல்லைங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய அந்த பரம்பரை அப்படிங்கிறது, அந்த அவருடைய பேரங்கிறது எங்கே ப்ரூவ் பண்ணுறாருன்னா, ஒரு டயலாக் கொடுத்து அந்த டயலாக் வந்து நடித்த மாதிரி இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக சாதாரணமாக அந்த எக்ஸ்பிரஷனில் அவர் பேச வரும்போது ஒரு இடத்துல கோர்ட்டில் வந்து பேசுகிறாப்புல அந்த போலீஸ் கேரக்டரில், வந்து அந்த பேசும்போது மஃப்டியில் வந்து யூனிஃபார்ம் இல்லை, சார் ஐயா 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 இல்லைங்க போன தடவைங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே ரியலாக மஃப்டியில் பார்த்த மாதிரியே இருந்தது. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ரியலாக மஃப்டியில் பார்த்தா எப்படி இருக்கும், அவர் எப்படி அந்த மரியாதையாக பேசுவார், அந்த ஃபுல் ஹேண்ட் சட்டை அந்த இது போட்டு வர்றது அப்படின்னு சொல்லி அந்த ஷாட்லாம் பிரமாதம் பிரமாதம் ரொம்ப. அதாவது என்னன்னா ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி இல்லை, இந்த ஆண்டுக்கு ஒரு பெரிய நிறைவை கொடுத்துருச்சுங்க சிறைங்கிற படம், ஒரு பெரிய நிறைவை கொடுத்துருச்சு. இந்த படம் வந்து இப்போ நல்ல படம் எப்படி சார் இருக்க போகுது கலெக்ஷன் அப்படின்னா, கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்கு. ஃபுல் ஹவுஸில் போயிட்டு இருக்கு, நாளுக்கு நாள் அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கு இந்த படத்தில். இந்த இது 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 எப்படின்னா, சில படங்கள் வந்து எப்படி பேசுவாங்கன்னா மேண்டேட்ரி சார் இந்த படத்தை பார்த்தே ஆகணும் சார் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இந்த வருஷத்துடைய ஆரம்பத்தில் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு ஃபுல் லென்த்து படம், அதுக்கப்புறம் வந்து 3 BHK, அதுக்கப்புறம் வந்து சிறை. இதெல்லாம் எப்படின்னா பார்த்தே ஆகணும் சார். அதாவது என்னன்னா எல்லா விதமான ஆடியன்ஸுக்கும் அந்த படம் ஒரு எமோஷனல் கனெக்டாக கொண்டு வந்துடும். இப்போ ஒரு சில படங்கள் வந்து ஒரு லவ் இருக்கும், ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். பட் இந்த கதை வந்து ஒரு எமோஷனல் பாயிண்ட்டை, லவ் தான், அது ஒரு எமோஷனல் கனெக்டை கொண்டு வந்துடும். அன்றாடம் நம்ம லைஃப்பில் பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர், அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்கள வச்சு ஒரு எமோஷனல் ட்ராமா. அந்த எமோஷனல் ட்ராமா ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படத்துடைய அந்த ஒவ்வொருத்தரும் இந்த படத்தில் நடித்த ஒரு சின்ன சின்ன கேரக்டர் கொடுங்க, அதுதாங்க ஆச்சரியமே. சின்ன சின்ன கேரக்டர் கூட யாருமே இதில் வந்து தப்பாகவே நடிச்சிருக்க மாட்டாங்க.
சும்மா விளையாட்டுக்கு இல்லை, அது ஒப்புச்சப்பா நடிக்கிறதுவாங்க, அந்த மாதிரிலாம் நடிக்க மாட்டாங்க. அந்த டயலாக் பேசுறது நம்ம சமீபத்தில் கூட சொன்னோம் இல்லையா, ஒரு படத்துக்கு டயலாக், தம்பி வாப்பா எப்படி இருக்கிற அப்படின்னு, இந்த மாதிரிலாம் யாருமே பேசலை. ஒவ்வொருத்தரும் அவ்வளோ தெளிவாக நடிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து அந்த நமது சுரேஷ் ராஜகுமாரி அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். ஆனால் அதை எழுதிய தமிழ் கதையும் திரைக்கதை வசனத்தில் எல்லாம் உதவி செய்து ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக வந்து அதை விஷுவலாக இப்படி நீ எடுக்கணும் அப்படின்னு சொன்ன தமிழ் அவர்கள். இப்போது வேற ஒரு படம் வந்து பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப பிஸியாக இருக்காரு. பட் இருந்தாலும் வந்து சிறை படம் வந்து அதாவது டானாக்காரன் பெரிய லெவலில் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் ஜெய்பீமில் ஒரு போலீஸாக நடித்தார். அதுக்கப்புறம் கூலியில் கூட அந்த ஒரு ஷாட்டுக்கு வருவார். ஸோ இந்த மாதிரி வந்து வந்திருந்தாலும் சிறை அப்படிங்கிற அந்த திரைப்படம், இந்த படத்தில் அந்த எத்தனையோ பேர் வேலை செஞ்சிருந்தாலும் தமிழ் அவர்களுக்கும் சுரேஷ் அவர்களுக்கும் பெரிய பெரிய பேரை எடுத்து கொடுத்தது. ஸோ இந்த ஆண்டின் ஒரு சிறந்த திரைப்படமாக சிறை விளங்கும், அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. அண்ட் இதோடைய கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு போதுங்கோ, ஏகப்பட்டது போதும். இது ஒரு சாதாரண பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம். இந்த சாதாரண பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் மிகப்பெரிய கோடிகளை வசூல் செய்யும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இன்னும் ஒரு 9 நாள் இருக்குது, ஜனநாயகன் வர வரைக்கும் சிறை வந்து நல்லாவே போகும். அதுக்கப்புறம் எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குங்கிறது தெரியாது, ஏன்னா எப்பவுமே பொங்கல் ரிலீஸ் வரைக்கும் தான். ஸோ இந்த படத்தை வந்து அந்த தளபதியில் அந்த அம்மா ஒன்று சொல்லும், ஒரே ஒரு பிள்ளையை மட்டும் பெத்துட்டியம்மா, இன்னொரு பிள்ளையை பெற்றிருந்தேன்னா அப்படிங்களா, அந்த மாதிரி டைலாக் தான் அந்த படத்துக்கு சொன்னோம். ஐயா அந்த படத்தை போய் டிசம்பரில் கடைசியில் ரிலீஸ் பண்ணிட்டீங்களே, கொஞ்சம் முன்னாடியே ரிலீஸ் பண்ணியிருக்கலாமே, நல்ல கலெக்ஷன் வந்திருக்குமே, இன்னும் நிறைய நாட்கள் இந்த படம் ஓடி இருக்குமே அப்படின்னு ஒரு நப்பாசையே இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். ஸோ அதனால் பல கோடிகளை வசூல் செய்ய மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் சிறை மறக்காம மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. One of the extraordinary film. இதை பார்த்தவங்க எல்லாருமே யாருமே இதை பற்றி நெகட்டிவான ஒரு கமெண்ட் கூட சொல்லல, எல்லாருக்குமே இந்த படம் பிடிச்சிருந்தது. இந்த படத்தில் லாஜிக் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எதுவுமே கிடையாது. Everything happens. Even the last கிளைமேக்ஸில் காமிச்ச சீன் கூட யாராவது சார் அதெல்லாம் லாஜிக்கலாக இல்லை சார், உண்டு, லாஜிக்கலாக இருக்குது, அது மாதிரி நடந்திருக்கு, நடக்காமல் இருந்ததே கிடையாது. அது எல்லாமே நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்ன சொல்கிறீங்க?